நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இத்தனை நாள் நம்ம வந்துட்டு டேரக்டர் சேர்ந்து திட்டினோம்ல, அதுக்கெல்லாம் இன்றைக்கி நமக்கு வந்துட்டு என்டர்டெயின்மெண்ட் மழையாக தான் பொழிஞ்சிருக்காரு. உண்மையை சொல்ல நம்ப மாட்டீங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்குமே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஐஸ்வர்யா ரியான்னு ரெண்டு பேத்துக்குமே சேர்த்து பெரிய ஆப்பா வச்சு ஒரேடியாக போட்டு தள்ளிட்டாங்கன்னு தான் சொல்லணும். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். நானே பேசுகிறதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன் உங்ககிட்ட சொல்லணும்னு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ரியா ஒரு இடத்துல நின்று யோசித்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு குமார்னு வந்துட்டு ஒருத்தர் வர்றான். எதுக்கு மேடம் என்ன வர சொன்னீங்க அப்படின்னு சொல்ல, எல்லாம் ஒரு விஷயத்தை காண்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு, நான் இப்போ இருக்கிற வீடு தெரியும்ல, அதுக்கு பின்னாடி ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது, நீ என்ன பண்ணுறனா நைட்டு அந்த கெஸ்ட் ஹவுஸ்குள்ளே போய் நீ ஒளிஞ்சிக்கிற, நான் சொல்லும்போது நீ வந்தால் போதும், இடையில வந்துட்டு நான் திருடேன் திருடேன்னு கத்துவேன், அப்போ போல் எல்லாரும் வந்து உன்னை வந்து பிடிச்சி அடிப்பாங்க, நீ வந்துட்டு எதுக்காக வந்தேன்னு கேட்டானா மீனாட்சின்னு ஒருத்தவங்க என்னை வர சொன்னாங்க அப்படின்ற மாதிரி நீ சொல்லிடு, இந்த பேரை மட்டும் மறந்துடாத அப்படின்னு சொல்ல, சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கிளம்பிடுறான். அதுக்கேற்ற மாதிரி அவனும் யாருக்கு தெரியாமல் நைட்டு போல் வர்றான். ரியா வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவன் வந்ததுமே வந்துட்டு ஃபோன் பண்ணுறான், மேடம் நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, பின்னாடி தான் கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது, போய் ரூம் பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கோ ஓடு, நான் வந்துட்டு ரெடியாக தான் இருக்கேன், திருடன் திருடன் கத்துவேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே சரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்துட்டு போய் ஒளிஞ்சுக்கிறான். இந்த பக்கம் ரியா வந்துட்டு இருடி உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாக நின்றுட்டு இருக்காங்க கத்துறதுக்காண்டி. உள்ளே வந்துட்டு ஆனந்தும் அருணும் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு ஆனந்து, எனக்கு என்னமோ நீ சொல்கிறதெல்லாம் நடக்கிற மாதிரி தோணவே இல்லை, கார்த்தி அந்த ஆஃபீஸ்க்கு போய் இவ்வளோ நாள் ஆச்சு, நல்லபடியாக தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான், நீ தான் என்னமோ ரம்யா அப்படி இப்படின்னு பில்டப்லாம் விட்ட, ஆனால் அவன் நல்லா தான் வேலை செஞ்சு ஜெயிச்சிருவான் போலையே அப்படின்ற மாதிரி சொல்ல, இரு இன்னும் பாக்கி நாள் இருக்குல்ல, எனக்கு தெரிஞ்சு ரம்யா கிட்டலாம் அவனால் தாக்கு பிடிக்க முடியாது, இப்போ கூட பாரு வேலையை போட்டு அவள் வெளுத்து வாங்குறா, அதனால தான் கார்த்தியால் வீட்டு பக்கம் கூட எட்டி பார்க்க முடியல, ஓவர் டியூட்டிலாம் போட்டு கொல்றல்ல அப்படின்னு சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருக்க. அதுக்கேற்ற மாதிரியே ரியா வந்துட்டு திருடேன் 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 வாங்கன்னு கத்த ஆனந்த அருணும் வெளியில் ஓடியாராங்க. அப்புறம் வீட்டில் இருக்க எல்லாருமே வந்துடுறாங்க. மீனாட்சி அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இப்போ எதுக்கு தேவையில்லாமல் நின்று கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ கெஸ்ட் ஹவுஸ்க்கு பின்னாடி ஒரு திருடன் போனா அதை நான் நல்லாவே பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, யார் இந்த ராத்திரியில இங்கே திருட வரானா, கிறுக்கு மாதிரி என்னத்தையா பேசிட்டு இருக்காத, இவ ஒரு ஆள் இவ பேச்சை கேட்டு வந்து இங்கே எல்லாம் நின்றுக்கிட்டு இருக்கும் பாரு, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி வந்துட்டு போக பார்க்குறாங்க. நான் சொல்கிறத நம்புங்களேன், அந்த கெஸ்ட் ஹவுஸ்க்குள்ளே தான் போனா, நான் என் ரெண்டு கண்ணால பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, எங்களுக்கு நாப்பில் என்ன நாலு கண்ணா இருக்குது, நான் உன்னதெல்லாம் யாருமே நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தீபா மைதிலி எல்லாம் திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன் நான் சொல்கிறத கேட்கவே மாட்டீங்க, அவன் வந்துட்டு போனா, நான் சொல்கிறது என்ன பொய்யா, நான் எதுக்கு தேவையில்லாம மீனாட்சி மேலே பழி போடணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அருண் சொல்கிறாங்க, அண்ணி மேலே வந்துட்டு சந்தேகம் இருக்குன்றதுக்காக சொல்லலை, இவங்க தப்பு பண்ணலன்ற நிரூபிக்கிறதுக்காண்டி நம்ம போய் செக் பண்ணி பார்த்துட்டு வரலாம் வா அப்படின்னு சொல்லி அருணை கூப்பிட, அபிராமி வந்துட்டு இவ இவ சொல்கிறதுனால எனக்கு ஒன்றும் நம்பிக்கை கிடையாது, இவ மூஞ்சில கரிய பூசணுன்றதுக்காகவே நீங்கள் போய் செக் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல, ஆனாலும் வந்து அருணும் வந்துட்டு உள்ளே போகிறாங்க. அடி பாவி இப்படி பண்ணிட்டே அந்த பிள்ளை மேலே பச்சை பிள்ளையா இருக்குமே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அவங்க போய் தேடி பார்த்துட்டு வர்றாங்க, யாருமே இல்லைன்னு சொல்லிடுற ரியாக்கா பயங்கர ஷாக்கு, என்ன இது இங்கே தானே ஒளிஞ்சுக்க சொன்னோம், இப்போ யாரும் இல்லைன்னு சொல்கிறாங்களே, என்ன இது மாயமோ மந்திரமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரியா ஒரு மாதிரி குழம்பி போய் நின்றுட்டு இருக்காங்க.
அதான் யாரும் இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல, மூஞ்சி முகரையும் பாரு, மீனாட்சி மேலே பழிய போட்டு இந்த வீட்டை விட்டு வெளியில் அமிச்சிட்டு நீ அவ இடத்துல உட்காரலான்னு சொல்லிட்டு பார்க்குறியா, மண்டை பேண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கோவமா உள்ளே போக பார்க்க, ஏன் நான் சொல்கிறத யாருமே நம்பவே மாட்டேறீங்க, அவன் வந்துட்டு இந்த ரூமுக்குள்ளே போனால் நான் பார்த்தேன் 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 அப்படின்றாங்க ரியா. உன் இளவெடுத்த கண்ணால் நீங்கள் போய் பார்த்துட்டு வா போ அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு வைக்க ரியா போய் தேடி பார்க்குறாங்க. ஆமாம் இல்லை இங்கே தானே வந்து இருக்க சொன்னோம், எங்கே போய் தொலைஞ்சான் முதேவி சை அப்படின்னு சொல்லிட்டு ரியா கோவத்தில் வர்றாங்க. அப்போ பார்த்தா ரியாவோட ரூம்ல இருந்து அவன் வர்றான். எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கு. டேய் நீ யாரா அப்படின்னு சொல்லிட்டு அவனை போட்டு அடி அடி நடிக்கிறாங்க. ஏன்னா இவங்க தான் வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரியாவை சொல்லிடுறாங்க. என்னது நான் உன்னை வர சொன்னா, நீ யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல, என்ன மேடம் இப்படி வந்துட்டு திடீர்னு பல்டி அடிச்சிட்டீங்க, நீங்கள் தானே என்ன நைட்டு போல் யாருக்கு தெரியாமல் என் ரூமுக்கு வந்துடுன்னு சொல்லி சொன்னீங்க, இப்போ என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒத்துக்கோங்க மேடம் அப்படின்னு சொல்ல, ஐயோ எனக்கு உண்மையாகவே இவன் யாருன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரியா சொல்ல, பொய் சொல்லாத, இப்போ தான் வந்துட்டு மீனாட்சி அக்கா ரூமுக்குள்ளே போகிறாங்கன்னு சொல்லி சொன்னேன், இப்போ அவன் ஓர் ரூம்லேருந்து வர்றான், உன் செல்லெடு, செல்லை பார்த்தா தெரிஞ்சிரும்ல, உன் கால் ஹிஸ்ட்ரியை கொடு அப்படின்னு சொல்லிட்டு தீபா செக் பண்ணி பார்க்குறாங்க. இதோ இது யார் நம்பரு, அவன் நம்பர் தானே, டேய் உன் செல்ல குர்றா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ஃபோன் போட்டது எல்லாமே இருக்குது. அதை காமிச்சதுமே எல்லாருமே வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. ஆனந்துக்கெல்லாம் அப்படியே முகத்தில் ஈயாடலை அப்படியே திகச்சு போய் நின்றுக்கிட்டு இருக்க, இப்பளாவது இவளோட சுயரூபத்தை புரிஞ்சுக்கோ, என் மருமக தங்கமானவ, அவளை விட்டுட்டு இவளை தேடிட்டு வந்து இவ பாரு எப்படி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்ல, நான் வந்துட்டு ஃபோன் போட்டது உண்மைதான், ஆனால் இவன் எப்படி என் ரூமுக்குள்ளே வந்தான்னு தெரியல அப்படின்னு சொல்ல, அதுக்கான நான் தான் நான் தான் இவனை ரியாவோட ரூம்லேருந்து வர வச்சேன் அப்படின்னு சொல்ல, என்ன தீபா எதுக்கு நீ தேவையில்லாம இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இவ வந்துட்டு என்ன பண்ணா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்துட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்துட்டு ஓட்டி கட்டுறாங்க. தீபா வந்துட்டு அந்த பக்கம் போயிருப்பாங்க. இவன் அப்பதான் வந்துட்டு மீனாட்சியோட ரூமுக்குள்ள போக பாப்பா, அதுங்களே தீபா வந்துட்டு டேய் நீ யாரா அப்படின்னு சொல்லி விசாரிக்க, நான் சும்மா தான் இந்த பக்கம் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பான். இப்போ உண்மை சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டினதுமே என்னை வந்துட்டு ரியான்றவங்க தான் பணம் கொடுத்து இவங்க ரூமுக்குள்ள போய் இருக்க சொன்னாங்க, திடன் திடன் கத்தவும் வரணும்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் போட்டு உடச்சிருப்பான். இப்போ நான் சொன்ன மாதிரி செய், இல்லாட்டின்னு வச்சுக்கோ உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன், எது உனக்கு வந்துட்டு நல்லது சொல்லு அப்படின்னு சொல்ல, மேடம் நீங்கள் சொல்கிற மாதிரியே செஞ்சிடறேன் மேடம் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே அது மாதிரியே வந்துட்டு தீபா அந்த பிளான் எல்லாம் நடத்திருப்பாங்க. எல்லாருக்குமே வந்துட்டு பயங்கர கோவம் வந்துடுது தியா மேலே, நீ இப்படி பண்ணுவேன் நினச்சி கூட பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் கன்னத்தில் பலார்னு அரைஞ்சிடுறாங்க. மீனாட்சி மேலே போய் இப்படி ஒரு பழியை போட்டுட்டு இருக்கேன், நீ ஒரு பொண்ணு தானே, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, அலாக்கு உலாக்குன்னு வந்துட்டு திட்ட ஆரம்பிச்சாரு. இந்த பக்கம் அபிராமியா அவளை தூக்கி போட்டு மிதிக்கல, அது ஒன்று தான் குறை, என் மருமக மேலேயே பழியை போட பார்க்குறியா, சீ நீலாம் ஒரு பொம்பளை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. என் மூஞ்சிலே முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் வேற திட்ட, இந்த பக்கம் வந்துட்டு மீனாட்சி அவங்க பங்குக்கு வேற திட்டுறாங்க. நான் உனக்கு என்னடி பாவம் பண்ணேன், என் வாழ்க்கையை தான் என்கிட்ட இருந்து பறிச்சுட்டேன், என் மேலே இப்படி ஒரு பழியை போட்டுட்டு இருக்கேன், நானே கெஸ்ட் ஹவுஸில் தனியாக இருக்கேன், உன்னை நான் இதுக்கு மேலே சும்மா விட மாட்டேன், என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொடக்கு போட்டு அங்கேருந்து போக, மைதிலி வந்துட்டு சே அப்படின்னு சொல்லிட்டு அவளை பார்த்து முறைச்சிக்கிட்டே மீனாட்சி பின்னாடியே போகிறாங்க. பாத்தியா இந்த வீட்டில் உன்னை எல்லாரும் காரி துப்பிட்டு போயிட்டாங்க, நீ பண்ணுறதுக்கு தான் நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்க, இன்னும் உன்னை என்னென்ன பண்ணுற பாரு, மீனாட்சி அக்கா மேலேயே பழி போடுற அளவுக்கு வந்துட்டேல, உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தீபாவும் கோவத்தில் கிளம்புறாங்க. அடுத்த சைடு ஆஃபீஸில் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு ரம்யா வர்றாங்க. ஆஹா உங்களை தாண்டா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி நம்மளோட மைண்ட் வாய்ஸ்.
ரம்யா வந்துட்டு ஒரு நிமிஷம் கார்த்தியவே பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களோட மலரும் நினைவுகளை நினச்சி பார்க்குறாங்க. முன்னாடி வந்துட்டு இப்படிலாம் நினச்சி பார்த்தா கொஞ்சம் வந்துட்டு எரிச்சலாக வரும். ஆனால் இப்போ நினச்சி பார்க்கும்போது அடுத்து என்னடா இன்ட்ரெஸ்ட்டாக நடக்க போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது. ரம்யா வந்துட்டு கார்த்தி தீபாவை பேசுனது, அவங்க வந்துட்டு காப்பாற்றினது, அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்துட்டு பொய்ன்னு நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தீபா வந்துட்டு அவங்க ஹஸ்பண்டை பற்றி ஜென்டில்மேன் அது இதுன்னு சொன்னாரே, அவராக வந்துட்டு எனக்கு லவ் லெட்டர்லாம் கொடுத்துருப்பாரு, என்னால் நம்பவே முடியல. அப்போ என்ன நடந்திருக்கும்? எனக்கு வந்துட்டு கார்த்தி இல்லைன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. என் காதல் அதுங்களையும் போச்சா, நான் இவர் கூட சேர்ந்து எவ்வளோ நாள் சந்தோஷமாக வாழணும்னு எதிர்பார்த்தேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே ரம்யா நின்றுட்டு இருக்காங்க. இதில் ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அவங்க ஒரு ரூம் மாதிரி இருக்குது, அதுக்கு சைடில் போய் நின்றுட்டு அவங்க மேனேஜரை கூப்பிடுறாங்க. பியூனை வர சொல்லு அப்படின்னு சொல்ல அந்த பியூனை அந்த இடத்துக்கு வர்றான். நான் அன்னைக்கு வந்துட்டு ஒரு லெட்டர் கொடுத்தல, அதை போய் கார்த்திகிட்ட கொடுத்தியா அப்படின்னு சொல்ல, கொடுத்த மேடம், பதிலுக்கு அவங்க ஒன்று கொடுத்தாங்க அப்படின்னு சொல்ல இவனுக்கு கன்னத்தில் ரம்யா ஒன்று கொடுத்துட்றாங்க. பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, மேடம் ஒரு மேடம் வந்தாங்க, அவங்க தான் இப்பெல்லாம் பண்ண சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அவன் எல்லா உண்மையும் சொல்லிடுறான். எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அவனும் ஒல்லியாக இருந்தாங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்கிறான். சம்பளம் வருது என்கிட்ட, ஆனால் விசுவாசமாக இருக்கிறது அவகிட்டயா, இரு உன்னை வச்சுக்கிறேன், இப்போ போ, உன்னை அப்புறம் பிளந்தெடுக்கம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா அமுச்சு விட்டுட்டு அடுத்து மேனேஜரை கூப்பிடுறாங்க. ஒரு டேட்டு சொல்லி அந்த டேட்டில் உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்துட்டு ஃபுட்டேஜை பார்க்கறதுக்காக வந்துட்டு போகிறாங்க. அங்கே போய் ஃபுட்டேஜை வந்துட்டு பார்த்தா ரம் அந்த ஐஸ்வர்யா இருக்கல்ல ஒளிப்பச்சா உள்ளே வந்ததுலேருந்து செக்யூரிட்டிக்கு பணம் கொடுத்து அப்புறமேட்டு பியூன்கிட்ட ரம்யா லெட்ரு கொடுத்து விட்டு இங்கே அமுச்சு விட்டுருப்பாங்கல்ல, அது பதிலுக்கு வந்துட்டு ஐஸ்வர்யா கொடுத்த லெட்டரை மாற்றி வைக்க சொன்னது, அது எல்லாத்தையுமே வந்துட்டு ரம்யா பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ சிக்கிட்டியா சிக்கிட்டியா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஒன்று, ரம்யா வந்துட்டு இதெல்லாம் ரியலைஸ் பண்ணி தீபாக்கு கார்த்திக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் பரவாயில்ல, ஒருவேளை ஐஸ்வர்யா கூட கூட்டு சேர்ந்து தீபாவையும் கார்த்தி பிரிக்க பிளான் பண்ணால் என்ன பண்ணுறது, அப்படி ஸ்டோரி கொண்டு வந்துட்டா ஐயோ மறுபடியும் எரிச்சல் ஆயிருமே அப்படின்ற மாதிரி இருக்குது. ரம்யா வந்துட்டு இவ யாரு, எதுக்கு தேவையில்லாம நம்ம வாழ்க்கையில் விளாட்றா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.